நீங்கள் ஒரு நைன்த்து படிச்சுட்டு இருக்கக்கூடிய கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்டா, இல்லை first year diploma or engineering படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸா, உங்களுக்கு 1,20,000 வரைக்கும் ஸ்காலர்ஷிப் கிடைச்சா எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்? அந்த மாதிரியான ஒரு ஸ்காலர்ஷிப் பற்றின டீட்டெயில் தான் ஷேர் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. சுஸ்லான் வழங்கக்கூடிய Shri Tulsi Tanti Shakti Scholarship Program 2025 to 26 open பண்ணியிருக்காங்க. இது அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு 26 December. Apply பண்ணுறதுக்கான எலிஜிபிலிட்டி த்ரீ கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க: ninth student, diploma student and engineering ஸ்டூடெண்ட்ஸ்னு சொல்லிட்டு. ஸோ நைன்த் படிச்சிருக்கக்கூடிய கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களோட ஃபேமிலி ஆனுவல் இன்கம் 6 லேக்ஸுக்கு மேலே இருக்கக்கூடாது. ஒரு ரெகக்னைஸ்டு ஸ்கூல்ஸில் படிச்சிருக்கணும். சில ஸ்டேட்ஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதில் தமிழ்நாடு இருக்குது, ப்ளஸ் ஆந்திரா எல்லாமே இருக்குது, மத்திய பிரதேஷ், ஆந்திர பிரதேஷ் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த ஸ்டேட்ஸில் ஒரு ரெகக்னைஸ்டு ஸ்கூல்ஸில் நீங்கள் நைன்த் படிச்சிருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி எலிஜிபிள் இருந்தால் உங்களுக்கு ஸ்காலர்ஷிப்னு சொல்லிட்டு ஒரு 6,000 ருபீஸ் வந்து ஃபிக்ஸடாக கொடுக்குறாங்க. இதுவே வந்து டிப்ளமோ ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா ஃபேமிலி ஆனுவல் இன்கம் 6 லேக்ஸ்க்கு மேலே இருக்கக்கூடாது. உங்கள் 10th and 12த்தோட ஸ்கோர் வந்து 50%க்கு மேலே இருக்கணும். இதுதாங்க எலிஜிபிலிட்டி. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா up to 6,000, sorry, 60,000 வரைக்கும் ஸ்காலர்ஷிப் ப்ரொவைட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் இன்ஜினியரிங் படிச்சு பிஇ, பிடெக் ஃபர்ஸ்ட் இயர் படிச்சக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்க அப்படின்னா சேம் கண்டிஷன் தான். உங்களோட 10th and 12th score வந்து 50%க்கு மேலே இருக்கணும். நீங்கள் வந்து ஒரு ரெக்கக்னைஸ்டு ஸ்கூல்ஸில் படிக்கணும். உங்கள் ஃபேமிலி ஆனுவல் இன்கம் 6 லேக்ஸுக்கு மேலே இருக்கக்கூடாது. இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு அப் டு 1,20,000 வரைக்கும் ஸ்காலர்ஷிப் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ யாரெல்லாம் எலிஜிபிளாக இருக்கீங்களோ அவங்க எல்லாமே இந்த ஸ்காலர்ஷிப்பை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. Last date 26 December. So apply பண்ணுறதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், பயோல இருக்கும். என்னோட வாட்ஸ்அப் நம்பரும் வந்து ரெண்டுலமே நான் கொடுத்துருக்கேன். ஸோ ஏதாவது டவுட்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் பிங் பண்ணுங்க. இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு, இல்லை கெரியர் பற்றின ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்படுது அப்படின்னா நம்ம சேனலை Subscribe பண்ணிட்டு பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான ஸ்காலர்ஷிப் தேவைப்படக்கூடிய உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. Thank you.